வியதிபாத நாம யோகத்தில் பிறப்பவர்கள் பெரும்பாலும் தச்சராயண காலத்தில் ragu பகவான் இருக்கும் பொழுது பிறப்பவர்களுக்கு வியதிபாத நாம yogam கடுமையாக தன்னுடைய பாதிப்பை செய்யும். சரியா? அப்படி மீறி உத்தராயண காலகட்டத்தில் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருடைய தாய் தகப்பனுக்கு என்ன இருக்கும், என்ன நிலைப்பாடுகள் இருக்கும்? சுபநாம யோகமாக இருக்கும். இவர் வந்து 1971 பிறந்திருக்கிறார். இப்ப வயசு எத்தனை இப்ப இருக்கு? 54 வயசு முடிஞ்சது. சரியா? 54 முடிஞ்சு 55, 54 கூட முடிஞ்சிருக்கலாம். கரெக்டா? இப்ப ragu பகவான் வந்து உத்தராயண காலகட்டத்தில் இருந்தால் ragu யாருக்கு தன்னுடைய யோக பலனை ஒப்படைப்பார் என்று சொன்னால், ragu பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு தான், சந்திரனுக்குத்தான் இந்த ஜாதகத்திற்கு யோக பலனை செய்வார். நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. வியதிபாத நாம யோகத்தில் பிறந்து ragu பகவான் வந்து உத்தராயணத்தில் பிறந்திருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகரை உருவாக்கக்கூடிய தாய் தகப்பன் வந்து புண்ணிய நாமயோகத்தில் தான் பிறந்திருப்பார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதை வந்து நீங்க கான்பிடண்டா தெரிஞ்சுக்கிறீங்க. சரி, அப்ப இந்த ஜாதகத்திற்கு வியதிபாதம் எப்பொழுது யோகத்தை தரும், எப்பொழுது பாதகத்தை தரும்? வழக்கம் போல ragu பகவானுக்கே இந்த ஜாதகத்திற்கு ragu வியதிபாத நாமயோகம் எப்பொழுதெல்லாம் யோகத்தை கொடுக்கும் கேட்டீங்கன்னா, இவர் பிறக்கும் போது பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார், குருவினுடைய சாரத்துல பிறந்திருக்கிறார். சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி இவருக்கு பயணமாயிட்டு இருக்கு. ரைட். இப்ப இந்த ஜாதகத்திற்கு வேதிபாத நாமயோகம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமகா புருஷ பாதகம். அப்ப இந்த ஜாதகத்திற்கு யோக பலனே நடக்காதா? சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன?
மூலம்.
குறிகாட்டக்கூடிய நட்சத்திரம் முடக்காதிபதி யாரு? பூராடம். அப்ப இந்த ஜாதகத்திற்கு பிரதானமான சூனியாதிபதி எங்க இருக்கார்? லக்கணம் மாத்தியாச்சு. சரியா? லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம். இவருக்கு பிரதானமான சூனியாதிபதி சந்திரன். விருச்சிக லக்கணத்திற்கு சந்திரன் இப்ப பிரதானமான சூனியாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 9ஆம் இடத்துக்கு அதிபதியாக மாறுகிறாரா? அப்ப முடக்காதிபதி யாரு? குரு பகவான்.
குரு பகவான்.
இன்னொரு சூனியாதிபதியும் குரு பகவான். அப்ப இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில கணக்கிட்டு பார்க்கும்போது சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து பிரதானமான சூனியாதிபதி. லக்கணத்திற்கு திருத்தப்பட்ட லக்கணத்திற்கு 4ஆம் இடத்துல போய் இருக்கிறாரு. அதே மாதிரி லக்கணத்திற்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஜாதகத்துல பாதிப்படைந்த காரணத்தினால், இது குரு பகவான் ragu வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண பகுதியில் இருக்கிறாரு. குரு பகவான் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அவரே சூனியாதிபதி. அப்ப அந்த குரு பகவான் யாருடைய நட்சத்திரத்துல நிக்கணும், யாருடைய நட்சத்திரத்துல நிற்பார்? பெரும்பாலும் புதனுடைய நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கிறார். கேட்டையில தானே உட்கார்ந்திருக்கிறாரு, புதனும் கேட்டையில உட்கார்ந்திருக்கிறாரு. இப்ப இந்த வேதிபாத நாமயோகம் யாரை சொல்லும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எந்த பாதகத்தை செய்யும் அப்படின்னு கேட்டா யோகத்தை எல்லாம் கொடுக்கும். ஆனால் குரு பகவான் வந்து ஒரு திருமணத்திற்கு முன்னால் பின்னால் என்று சொல்லக்கூடிய கணக்குல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் தன்னுடைய குழந்தைகள் பிறக்கக்கூடிய குழந்தைகளையும் தன்னுடைய ஜீவன சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் ஏற்றம் இறக்கத்தையும் இந்த வியதிபாத நாமயோகம் சொல்லும். ஆனால் ragu பகவான் வந்து மூன்றாம் இடத்தில் யாரோட சேர்ந்திருக்கிறாரு? அவயோகி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறாரு. சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்ன? உத்திராடமா? உத்திராடமா கிருத்திகையா? உத்திராடம்.
உத்தராடம்.
சூரியனுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறார். அப்ப இந்த வியதிபாத நாமயோகம் என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தன்னுடைய சுய வாழ்க்கையில மிகப்பெரிய, அதாவது ஒண்ணு பணத்துக்காக வேண்டியோ இல்ல வேறு ஏதோ கிடைக்காத சூழ்நிலையிலேயோ தன்னை ஆட்கொடுத்துக் கொள்ளக்கூடிய நபராக இருப்பார். நான் கொஞ்சம் மறைமுகமா சொல்றேன், நீங்க எடுக்கனாலும் எடுத்துக்கிறேங்க, சரியா? ஆனால் ஜாதகத்தினுடைய அமைப்பு, கிரக அமைப்புப்படி, அதாவது லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல வந்து சனி பகவான் நிக்கிறாரு, ரோஹி நடிக்கிறாரு பாருப்பா, இல்ல கிருத்திகை நிற்கிறாரு. ஓகே. thithi சப்தமி thithi, சப்தமி திதிக்கு உண்டான சூனிய திதிகள் இருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில வியதிபாத நாமயோகம் ஒன்று, பிறந்தவுடன் தாய் தகப்பன், தகப்பனுடைய சொத்துக்கள், தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள், தகப்பனால் ஏற்படக்கூடிய அந்த வழி சம்பந்தப்பட்ட விஷயங்களும், திருமணம் அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்தில் இவருடைய சுய கட்டுப்பாடோ இல்லாட்ட வேற ஏதோ மாற்றத்திலேயோ இவருக்கு பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக தான் பெற்ற பிள்ளைகளாலும், பிள்ளைகளால் இவருக்கோ இவரால் பிள்ளைகளுக்கோ பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் எனக்கு கண்ணுக்கு தெரியுது. இது எப்ப உதயமாயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம பெரும்பாலும் சொன்னபடி thithi தோஷத்திற்கு கடகராசி மண்டலத்திலிருந்து தனுசு ராசி மண்டலத்திற்குள்ளதான் முடக்காதிபதி அமர்ந்திருக்கிறான். thithi நம்ம படித்த திதியினுடைய கணக்கை பாத்தீங்களா? கவனிச்சிங்களா? நம்ம திதிகளுக்கும் அந்த நம்முடைய திருதியை திதிக்கும் சதுர்த்தி திதிக்கு சப்தமி திதிக்கும் சொல்லப்பட்ட திதியினுடைய கணக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய சூனியத்திலிருந்து சூரிய ராசியிலிருந்து 6 ராசிகளுக்குள் அந்த ஜாதகருடைய முடக்காதிபதி தீசூன்யாதிபதி அமர்ந்திருப்பான் சொல்லியிருக்கிறோமா? அப்ப முடக்காதிபதி கடகராசி மண்டலத்திலிருந்து தனுசு ராசி மண்டலத்துக்குள்ள வரைக்கும் இந்த 6 ராசிக்குள்ள முடக்காதிபதி மாட்டிட்டாரா? 6வது ராசியில மாட்டிட்டார், அவருக்கு முடக்கு ஸ்தானம் ஆகி போச்சுல. இப்ப இந்த ஜாதகத்திற்கு தன்னுடைய தகப்பன் தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட விஷயங்களை என்னன்னு கேட்கணும். அதுபோக தனக்கு பிறந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், இல்லை இவரால் குழந்தைக்கோ இல்லை குழந்தையால் இவருக்கோ ஒரு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை கேள்வி கேட்கணும். ஏன் என்று சொன்னா உத்தராயண காலகட்டத்துல, அதாவது என்ன கேட்டீங்கன்னா, ஒரு மறைமுகமாக சில விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா வெளியே தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் வாழ்க்கையில கொண்டு விடுறது இந்த வேதிபாத நாம யோகத்துல இருக்கக்கூடிய உத்தராயண பகுதியில் இருக்கக்கூடிய கணக்கு. ஆனால் இவருடைய ஜாதகத்தினுடைய அமைப்புக்கு நிச்சயமாக என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு அடிப்படை வசதிகள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரியா?
ஆனந்த பிரகாஷ் சார், நீங்க சொல்லுங்க, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியா தவறா?
ஐயா சரிதாங்கய்யா. இவங்க திருமணம் நடந்த அந்த டயத்திலேயே தந்தை இறந்துட்டாங்க.
சரி, குழந்தைகள்?
ஒரே பெண் குழந்தைங்கய்யா.
சரி, அந்த பெண் குழந்தையினுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலை இல்லாமல் நிரந்தரமா இல்லாம இருக்குதா?
இல்ல, இன்னும் திருமணம் ஆகலைங்கய்யா.
அந்த பொண்ணுக்கு வயசு எத்தனை?
அந்த பொண்ணுக்கு வயசு இப்ப 30 நடப்புங்க.
சரி, இன்னும் திருமணம் ஆகல. சரியா?
ஆகல.
ஆனால் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புக்கே இந்த ஜாதகரே தன்னுடைய குழந்தைக்கு பாதகமாக இருப்பார். தன்னுடைய குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளை சிலவிதமான சுபகாரியங்களை தடுப்பார். என்ன சொன்னேன்? குரு லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி, முடக்காதிபதி ஆயிட்டான். ragu வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண காலகட்டத்தில் இருக்கிறதுனால இருக்கும். ஆனால் தகப்பன் தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை. அதாவது நான் ஆண் ஜாதகமாக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் ஒரு பெண் ஜாதகம் சொன்னதுக்கு அப்புறம் தான் பெண்ணையே பார்த்தேன். அப்ப தன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில விதமான ரகசியமான கரடுமுரடான எண்ணங்கள், செயல்பாடுகள் கண்டிப்பாக இந்த ஜாதகத்திற்கு இருக்கணும், இருக்கும். ஏன் என்ன காரணம்? லக்கணம் மாற்றப்பட்ட லக்கணத்திற்கு என்ன லக்கணமா வருது?
விருச்சிகம்.
லக்கணமா வருதா? அப்ப இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில தன்னுடைய, அதாவது குடும்ப உறுப்பினர்களுடைய அன்பு அரவணைப்பு இல்லை ஒண்ணு, சப்தமி திதியில பிறந்திருக்கிறாங்க ரெண்டு, மூன்றாவது என்னன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் குழந்தைக்கு காரகனாக இருக்கின்ற காரணத்தினால் தான் பெற்ற பிள்ளைக்கு இவர்களே வந்து பாத்தீங்கன்னா அதாவது தன்னுடைய சுயநலத்துக்காக வேண்டியோ இல்ல மற்றவர்கள் இருக்கக்கூடிய வெறுப்புக்காக வேண்டியோ தன்னுடைய குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை தடுப்பா என்பது என்னுடைய கணக்கே. இதே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திருமணத்திற்கு முன்னால் தகப்பன் தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணத்திற்கு பின்னால் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த ஜாதகரால் குழந்தைக்கோ அல்லது குழந்தையால் இந்த ஜாதகருக்கோ பாதிப்பு ஏற்படும் என்பதை வேதிபாதம் கூறுகிறது. சரியா? அதுபோக எந்த விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு கிடைக்காத பொருளை ஒரு மனுஷன் கிடைக்கிறதா நம்ம வாங்குறதா இருந்தா அது அவனுக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு குணாதிசயம் கொண்டவர்கள் இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கணக்கு, இவருடைய இந்த ஜாதக லேடி ஜாதகத்தினுடைய இருக்கக்கூடிய கணக்கு. ஆனால் மற்றவர்கள் சொல்வதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தான் சொல்வதை தான் பிரதானப்படுத்துவார்கள். அதன் மூலியமாக அதாவது கணவனுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்கு நிச்சயமாக இந்த வேதிபாத தோஷம் தன்னுடைய குழந்தையினுடைய வாழ்வுக்கு இப்ப 30 வயசுன்னு சொல்லும் போது அப்ப அந்த பொண்ணுக்கு யாரும் கல்யாணம் முடிச்சிருந்தாலுமே 2 வயசு 3 வயசுல குழந்தை இருந்திருக்கணும்ல. அப்ப நம்ம சொல்லக்கூடிய கருத்து சரியா இருக்கா?
ஆமாங்க.
Okay, right. இப்ப இந்த ragu க்கு உண்டான விதி, யோகாதிபதி நாம யோகாதிபதி ராகுவுக்கு உண்டான விதிமுறை. திருதி, வியதிபாதம், மகேந்திரம் இந்த மூன்று நாம யோகத்தில் ragu யோகியாக இருக்க பிறந்தவர்கள் பெரும்பாலும் தட்சிணாயன பகுதியில் ragu இருக்க பிறந்தவர்களாக இருப்பார்கள். இதில் குறிப்பாக முக்கியமாக வேதிபாத நாம யோகத்தில் பிறப்பவர்களுக்கு, வேதிபாத நாம யோகத்தில் பிறப்பவர்களுக்கு ragu பகவான் தான் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஐந்தாவது நட்சத்திர அதிபதியினுடைய கிரகத்திற்கு தன்னுடைய யோக பலனை கொடுத்து விடுவான். மேலும் ragu வேதிபாதை சொல்றது, வேதிபாதத்துக்கு ragu நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் முறைப்பட்ட நட்சத்திர சாரமோ, ஒரு நட்சத்திரம் இரண்டு ராசி மண்டலத்தில் பயணிக்கக்கூடிய சாரத்திலேயோ, அது சூரியன் செவ்வாய் குருவா தான் இருக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் குரு தான் அந்த நட்சத்திரங்கள் தான் இரண்டு ராசி மண்டலத்தில் வியாபிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அது உங்களுக்கு சொன்னா இதுக்காண்டி உடைப்பட்ட நட்சத்திரம் எல்லாருமே மென்ஷன் பண்ணிக்கிறாலும் சொல்லியிருக்கிறார். ragu பகவான் உடைப்பட்ட நட்சத்திரத்திலேயோ அல்லது தனக்கு ஐந்தாவது நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாகவோ இருக்கும்.